முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு என்னாச்சு அப்படிங்கிறதுல பல பேத்துக்கு பலவிதமான குழப்பம் இருக்குது. அதற்கான விடையா தான் இந்த வீடியோ வந்திருக்குது. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். நான் வினோத் தாமோதரன், பரணி மீடியாவில இருந்து. 2026ல ஒரு மிகப்பெரிய சட்டமன்ற தேர்தலை தமிழ்நாடு கண்டிப்பா சந்திக்க போகுது. 2026 சட்டமன்ற தேர்தலில் பரப்புரை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ரெண்டு கட்சியுமே. அதாவது ஏடிஎம்கே டிஎம்கேன்ற ஒரு மிகப்பெரிய பலமான கட்சிகள் இருக்காங்க. அது இல்லாம என்டிகே நாம் தமிழர், அடுத்து வந்து யானையவே சின்னமா வச்சிருக்க விஜய் அவரோட கட்சி டிவிகே. இதை கணிக்கவே முடியாத மாதிரி இந்த 2026 சட்டமன்ற தேர்தல்ங்கிறது இருக்கதான் செய்யும். இதுல வந்து பரப்புரைங்கிறத ரெண்டு கட்சியும் ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஏடிஎம்கே சைட்ல பட்டையை கிளப்பி பயங்கரமா பண்ணிட்டு இருக்காங்க, டிஎம்கே பண்ணிட்டு இருக்காங்க. யாரெல்லாம் கூட்டணியில அமைய போறாங்க என்னங்கிறதெல்லாம் பின்னாடியே நமக்கு தெரிய போகும். இபிஎஸ் அவர்கள் எங்கெல்லாம் ஸ்கோர் பண்ண முடியுமோ பரப்புரையெல்லாம் அங்கெல்லாம் அடிச்சுக்கு நவுத்தி தூள் கிளப்பிட்டு போயிட்டு இருக்காரு. ஏடிஎம்கே தரப்புல அவங்க பண்றாங்க அப்படின்னா டிஎம்கே பண்றாங்க. என்னன்னா அவங்க கட்சி நிர்வாகிகளை கட்சிக்குள்ள சேர்த்த ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல அறிவாலயம்னு சொன்னா தமிழ்நாட்டுல இருக்க எல்லாத்துக்குமே நல்லா தெளிவாவே தெரியும். அதே மாதிரி டிஎம்கேல உடன்பிறப்பே வா அப்படின்ட்டு தொகுதி வாரியா கலந்துரையாடல் நடந்துட்டு இருக்குது. இந்த கலந்துரையாடல்ல யார் இருப்பாங்க? அப்வியஸ்லி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இருப்பாரு. ஓகேங்களா? இந்த ஈவெண்ட் முடிச்சாரா? இந்த ஈவெண்ட் ஒரு பக்கமா போயிட்டு இருக்கட்டும். அடுத்து அதாவது அன்வர் ராஜா, அவர் யாருன்னா முன்னாள் எம்பி ஏடிஎம்கேல. அவர் வந்து அந்த ஏடிஎம்கே வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சதா மறுப்பு தெரிவிச்சுட்டு அவர் அந்த கட்சியில இருந்து அவரை நீக்கிட்டாங்க. அதுல இருந்து மறுபடி வந்து அவர் வந்து டிஎம்கேல வந்து சேர்றாரு. அது யார் முன்னாடி சேர்றாருன்னா நம்ம முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னாடி அவர் வந்து கட்சியில இணையறாரு. அந்த நிகழ்ச்சியை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வந்து நேரில் வந்து கலந்துக்கிறாரு. ஒரு பப்ளிக் அப்பியரன்ஸ் சம்பந்தப்பட்டு முதலமைச்சர் கலந்துகிட்ட கடைசி நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சி தான். என்ன நடந்துச்சு அப்படின்னா, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து நடைப்பயிற்சியில இருந்திருக்காங்க. ஓகேங்களா? காலையில எப்பயும் போல நடந்திருக்காரு. அவர் டெய்லியுமே பிராக்டிஸ் பண்ணுவாரு, நடைப்பயிற்சியில இருப்பார் அவரு. அப்படி நடக்கும்போது லேசா தலை சுற்றம் வந்திருக்குது. என்ன காரணம்னா இந்த பரப்புரை நிகழ்ச்சிகள், அது இல்லாம நேரடியா மக்களை சந்திக்கிற நிகழ்ச்சி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர் கொஞ்சம் ஈடுபட்டு இருந்ததுனால அவருக்கு தலைவலி வந்திருக்குது. அதனால அப்போலோல அட்மிட் பண்ணியிருக்காங்க. இதை வந்து இந்த சோசியல் மீடியான்னு ஒரு விஷயம், அது நல்லதுக்கும் யூஸ் பண்ணலாம், கெட்டதுக்கும் யூஸ் பண்ணலாம். என்னென்னமோ சொல்லி வச்சிருக்காங்க. அதாவது ஒரு சோசியல் மீடியால ஒண்ணு வருதுன்னா அதை உடனே அப்பட்டமா அப்படியே நம்பிடக்கூடாது. எல்லாம் ஏஐ யூஸ் பண்ணி என்னென்னமோ பண்ணிட்டாங்க. சரி அதை விடுங்க, அதை பத்தி நம்ம பேச வேணாம். முதல்ல அபிஷியலா யார் யார் என்ன சொல்லியிருக்காங்கன்றதை நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் அமைச்சர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்றதை பார்க்கலாம் வாங்க. முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து நல்லா தான் இருக்கிறாரு, கவலைப்படுற அளவுக்கு ஒண்ணும் இல்ல. தொடர்ச்சியான பணி சுமை காரணமா அவருக்கு தலைவலி வந்திருக்கு, அதனால அப்போலோல அட்மிட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஹாஸ்பிட்டல்ல இருந்துகிட்டு அலுவலக பணியை அவர் பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே தான் சிஎம் அவர்களும் சொல்லியிருக்காங்க. நான் தலை சுற்றம் வந்து உண்மைதான், பணி சுமை காரணமா கொஞ்சம் தலை சுற்றம் வந்திருக்கு, ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க, நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நான் இங்க இருந்தபடியே எல்லா வேலைகளும் நான் பாக்குறேன், தொண்டர்களும் உற்சாகமா கட்சி பணிகளை பாருங்க அப்படின்ற மாதிரி அவர் அறிக்கை விட்டிருக்காரு. இப்ப எதிர்கட்சி தலைவர் நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். மன்னார்குடியில் நடந்த பரப்புரையில அரசியல் நாகரிகங்கிறது இதுதாங்க. அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, முதல்வர் நலமுடன் வீடு திரும்ப வேண்டும் அப்படின்னு சொல்லி நாங்க பிரார்த்தனை செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல விதமா அவர் வந்து சொல்லியிருக்காரு. நம்ம எதிர்கட்சி தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் கண்டிப்பா நல்லபடியா குணமாகி வீட்டுக்கு வந்துருவார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. எதிர்கட்சி தலைவர் அவருக்கு இருக்கிற நம்பிக்கை நமக்கும் வேணும். கண்டிப்பா முதல்வர் நலமா வீட்டுக்கு வருவார்ன்றதை நம்புவோம். ரூமர்ஸை தயவு செஞ்சு மக்கள் நம்ப வேணாம், ஓகேங்களா? அடுத்து தேசிய தலைவர்கள் பிரதமர் மோடி, ராகுல் காந்தி, அதே மாதிரி சினிமா பின்புலம் கொண்ட மிகப்பெரிய ஆளுமைகள் ரஜினிகாந்த், கமலஹாசன், இன்னும் பல திரை நட்சத்திரங்கள் வந்து கால் பண்ணி சொல்லி சொல்லியிருக்காங்க, நல்லபடியா நீங்க வீட்டுக்கு வரணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம்னு சொல்லிட்டு நலன் விசாரிச்சிருக்காங்க. சும்மா வாங்க, நம்ம நாட்டோட சிஎம் ஆச்சுல்ல. அடுத்து அவரோட ஃபேமிலி மெம்பர்ஸ் மேடம் துர்கா ஸ்டாலின் அவர்கள், அவரும் நானும் அப்படிங்கிற ஒரு ஈவெண்ட் நடந்துட்டு இருக்குது. அது என்னன்னா, அவங்க எழுதின புத்தகத்தை வெளியிடுற விழா அது. அந்த ஈவெண்ட்ல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பணிசுமை காரணமா அவருக்கு தலை சுற்றல் வந்திருக்கு, அப்போலோல ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கோம், டெய்லி நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம், மானிட்டரிங் பண்ணிட்டு இருக்கோம், எந்த பிரச்சனையும் இல்லை, அவர் அங்க இருந்துட்டு அலுவலக பணிகளை பார்த்துட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காங்க. அவர் வந்து அவங்க ரொம்ப மிஸ் பண்ணாங்க. இந்த ஈவெண்ட்டுக்கு வந்து கண்டிப்பா வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்க இருந்தாலுமே இதை வந்து நேரலையில வந்து இந்த நிகழ்ச்சியை அவர் பார்த்துட்டு இருக்காரு, அவர் மனசு பூரா இங்கதான் இருக்கும் அப்படின்ற மாதிரி துர்கா ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. திரு ஸ்டாலின் அவர்களோட மகன், அதாவது உதயநிதி ஸ்டாலின், நம்ம தமிழ்நாட்டோட துணை முதலமைச்சர், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆமாங்க அப்பாவுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை, பனி சுமை காரணமா கொஞ்சம் தலை சுத்தி வந்திருக்குது, நாங்க வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கோம், அப்பா நல்லா தான் இருக்காங்க, எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்காங்க, கூடிய விரைவில் அப்போலோல கொடுக்குற மருத்துவ அறிக்கையை நாங்க வந்து சமர்ப்பிக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மக்கள் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, அவ்வளவுதான். இந்த மாதிரி முக்கிய தலைவர்கள் சொல்றதை வச்சுட்டோம். அடுத்து மருத்துவ அறிக்கையில என்ன சொல்றாங்க அப்படிங்கறத தான் நம்ம பார்க்கணும், ஓகேங்களா? இப்ப அட்மிட் பண்ண ஹாஸ்பிட்டல் அப்போலோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஓகே தேவையான எல்லா செக்கப்பும் பண்ணியாச்சு, அவர் நல்லதா இருக்கிறாரு, அவருக்கு இப்ப கொஞ்சம் ரெஸ்ட் வேணும், ஒரு 3 நாள் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி மருத்துவமனை தரப்புல சொல்லியிருக்காங்க. அவங்களும் ரிப்போர்ட்டை சமர்ப்பிக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதுல கூடுதல் தகவல் என்னன்னு அப்படின்னா, அவரு இப்ப 3 நாள் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு ஒரு நாள் அந்த அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல இருந்து இப்ப வேற ஒரு அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காரு. அங்க போய் கொஞ்சம் டெஸ்ட் எல்லாம் நடக்கும்னு நினைக்கிறேன். கார்ல தான் போயிருக்காரு. போறப்ப பொதுமக்களை பார்த்துட்டு தான் போயிருக்காங்க. வேற ஒரு அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்காரு. 3 நாள், ஒரு நாள் முடிஞ்சிருச்சு, இந்த 2 நாள் இருக்கு, திரும்பிடுவார். அதே மாதிரி எதிர்கட்சி தலைவர் நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு சர்ச்சை ஒண்ணு வந்துச்சு. என்னன்னா, பாஜக வந்து கூட்டணி ஆட்சி அமைக்க போகுது, அதாவது ஆட்சியில வந்து பங்கெடுத்துக்க போறாங்க. இப்ப ஏடிஎம்கே ஜெயிக்குது அப்படின்னா ஏடிஎம்கேல இருக்க தலைவர்களுக்கு ஈக்குவலான பவர் வந்து பாஜக இருக்க நிர்வாகிகளுக்கு வரணும் அப்படின்ற மாதிரி இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு சலசலப்பு போயிட்டு இருந்துச்சு. அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி நம்ம இபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு அறிக்கையை விட்டுருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உண்மைதான், அதாவது இதை வந்து அமித்ஷா அவர்கள் பேசுனதா வந்து ஒரு சர்ச்சை போயிட்டு இருக்குது. ஒரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாஜக கூட்டணி ஆட்சி, அதாவது தமிழகத்தில் ஏடிஎம்கே பாஜக கூட்டணியா சேர்ந்து ஆட்சி அமைக்க போறாங்க, அது உண்மைதான். அவங்க பாஜக நிர்வாகிகள் தொண்டர்களை வந்து உற்சாகப்படுத்துறதுக்காக அப்படி சொல்லியிருக்காங்க. ஆனா ஆட்சி அதிகாரத்தை பங்களிக்கிறத தமிழக மக்களே விரும்ப மாட்டாங்க அப்படிங்கிறத தெளிவா திட்டவட்டமா நீட்டா சொல்லிட்டாரு. ஏன்னா நயினார் நாகேந்திரன் வந்து அவர் தான் வந்து அடுத்து வந்து துணை முதல்வராக வருவாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு கிளப்பி விட்டாங்க. அதுக்கெல்லாம் தெளிவா தீர்க்கமா ஒரு பதில நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்கட்சி தலைவர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. எது எப்படியோ 2026 தேர்தல் வந்து டிஎம்கேக்கு கடுமையான சவாலா இருக்குன்றதுல கொஞ்சம் கூட மறுக்க முடியாது. ஸோ இந்த அரசியல் சதுரங்கத்துல இவங்களோட நகர்வு எப்படி இருக்குன்றதை நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? அதே மாதிரி எங்களோட நிகழ்ச்சியின் மூலமா எங்களோட பரணி மீடியாவின் சார்பாக வந்து பூரண குணமடைந்து முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வீட்டுக்கு வரணுன்றதை நாங்களும் கேட்டுக்கிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.